அப்படிதான் ஒரு நாள் வந்து அவரு பழனியில வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கனகம்பட்டியில இவருக்காக சிலர் வந்து காத்துட்டு இருந்திருக்காங்க. இத அவருடைய ஞான திருஷ்டிலேயே தெரிஞ்சுக்கிட்டு உடனே அங்க போனாரு. போனவரு அங்க இருக்க ஒருத்தரை பார்த்து, நீ வந்து புகையில வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லியிருக்காரு. உடனே அங்க இருந்த இன்னொருத்தர், என்கிட்ட இருக்கு சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சாமிக்கு சம கோவம், அவரோட பாவத்தை நீ சுமக்க போறியா, நீ கம்முன்னு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் புகையிலையே வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அவரும் வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காரு. அதை வாங்கிக்கிட்ட சாமி, உன் பாவங்களை நான் இனிமேல் சுமந்துக்கிறேன், நீ இனிமேல் நல்லா இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணி அமைச்சிருக்காரு. சோ சுவாமிகளுக்கு யாருக்கு எந்த பிரச்சனை இருக்குங்கிறத ஈஸியா தீர்த்து வைக்கிறதுக்கு, அவங்களோட பாவங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையோ இல்ல ஏதாவது ஒரு பொருளாவோ வாங்கி தாங்கிட்ட சுமந்துக்கிட்டு அவங்களுக்கு நல்லாசி வழங்கியிருக்காரு. சாமிகள் வந்து ஒரு அன்னதான பிரபுங்க, அன்னதான பிரியர்னே சொல்லலாம். இவரை வந்து பார்க்க வர மக்கள் கிட்ட, அதாவது அங்கிருந்து யாரையாவது ஒருத்தரை சூஸ் பண்ணி இவங்க எல்லாருக்கும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றது வழக்கமாவே வச்சிருந்தாரு. அதை தாண்டி அங்க இருக்க உணவகங்கள்லயும் பெருசா வியாபாரம் ஆகலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே இந்த மாதிரி சொல்றது வழக்கம். இதான் ஒரு நாள் நள்ளிரவு வந்து பாத்தீங்கன்னா இவரை பாக்குறதுக்கு கனகம்பட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் வந்து வந்துட்டாங்க. சோ அதை தெரிஞ்சு அவரும் விரிஞ்சு அங்க வந்தாரு. வந்தவருக்கு அவங்கள பார்த்ததுமே தெரிஞ்சிச்சு இவங்க யாருமே சாப்பிடல அப்படின்ட்டு. சோ அவங்கள பார்த்து கேட்டாரு, நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு. சோ யாருமே சாப்பிடலன்னு சொல்லவும் அங்க இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு, நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாரு. அவர் உடனே, சாமி இந்த நேரத்துல எங்க கடை திறந்திருக்கோம், என் கையிலயும் காசு இல்லையே அப்படின்னு சொன்னதும் இவர் வந்து, நீ போப்பா, உனக்காக ஒருத்தன் திறந்திருப்பான், உனக்காக ஒருத்தன் வந்து காசு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. சோ இதை கேட்டுட்டு சரி சாமி சொல்றாரு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போறாரு. சாமி சொன்ன மாதிரியே அங்க ஒரு ஹோட்டல் திறந்திருந்தது. அங்க இருக்கிறவங்க எதையோ வேகமா விறுவிறுப்பா சமைச்சிட்டு இருந்தாங்க. போனவரு, எங்க சாப்பாடு இருக்காங்க, ஒரு 60 பேருக்கு சாப்பாடு வேணுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆஹ் தெரியுமே, சாமி இப்பதான் வந்து சொல்லிட்டு போனாரு, ஒரு 60 பேருக்கு சாப்பாடு வேணும், கதவை சாத்திராத, ஏன்னா நாங்க சாத்த போன நேரம் அப்பதான் வந்தாரு, வந்துட்டு இந்த மாதிரி 60 பேருக்கு சாப்பாடு வேணும் செஞ்சு வைங்கன்னு, அதனாலதான் செஞ்சுட்டு இருக்கோம், உங்ககிட்டதான் கொடுத்து விடணுமான்னு கேட்டதும் இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். எப்படி நம்ம கிட்டதான் நாங்க பேசிட்டு இருந்தாரு, எப்படி இங்க வந்து இதை சொல்லிட்டு போயிருப்பாரு அப்படின்னு. இந்த ஆச்சரியத்துல இருக்கும்போது அந்த 60 பரோட்டாவுக்கு ஒருத்தர் பச்சை வேஷ்டி பச்சை துண்டு போட்டு தலையில தலைப்பாக கட்டியிருக்காரு சாமி மாதிரி வந்து காசு கொடுக்குறாரு. அதை பார்த்துதான் இவருக்கு என்னன்னே தெரியாம வியச்சு போய் அவரை பார்க்கும்போது அவர் ஒரே ஒரு சின்ன சிரிப்பு தான் சிரிச்சுட்டு காசை கொடுத்துட்டு போயிடுறாரு. அவரே பார்த்துட்டு இருந்தாரு. இவர் வந்து அந்த கனகம்பட்டியை நோக்கி வந்து உள்ள நகர்ந்து போய் அப்படியே மறைஞ்சிடுறாரு. ஸோ இவருக்கு பார்த்ததும் ரொம்ப ஆச்சரியம். அப்பதான் இவர் புரிஞ்சுக்கிட்டாரு, சொன்னதும் அவர்தான், கொடுத்ததும் அவர்தான், நடுவுல வாங்கிட்டு போக வந்தவர் மட்டும்தான் நம்ம அப்படின்னு. சோ சித்தர்களை வந்து நம்ம வணங்குனா நம்ம வாழ்க்கையில எது வேணா நடக்குங்கிறத அன்னைக்கு அந்த நண்பர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் பத்தி பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குங்க. அதுல இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை தான் பார்த்திருக்கோம். இன்னும் மேலும் பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க.